நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனீஸ்வரருக்கு மட்டும் கருப்பு நிற வஸ்திரம் சாற்றுவது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சனி பகவானும் நளனும் நிடத நாட்டு மன்னர்கள். நளன் மாவிந்த நகரத்தை தலைநகராக கொண்டு மகிழ்ச்சி பொங்க தமயந்தியுடன் ஆண்டு வந்தார். வெளியே சென்றுவிட்டு கால்களை சுத்தம் செய்திடாமல் இறை வழிபாட்டுக்கு வந்தமர்ந்த நளனை களி ரூபத்தில் சனி பகவான் பற்றி கொண்டார். அதன் காரணமாக நளனின் சுகவாழ்வு நலிவுற்றது. புட்கரன் என்பவரிடம் நளன் சூதாடி தன் நாட்டையே இழந்தார். மனைவி தமயந்தி, நளன் இருவரும் அவர்கள் உடுத்தியிருந்த ஆடையுடன் காடு சென்றார்கள். அந்த காட்டில் நளனும் தமயந்தியும் பல இன்னல்களுக்கு ஆளானார்கள். நளன் தமயந்தியை அவருடைய தந்தை வீட்டுக்கு போயிருக்கச் சொல்கிறார். இந்த காட்டில் உங்களுடன் தான் இருப்பேன் என்று சொல்லி நளனுடன் சேர்ந்து பல்வேறு சிரமங்களை அனுபவிக்கிறாள் தமயந்தி. இதை கண்டு மனம் பொறுக்காத நளன் காட்டிலே தமயந்தியை விட்டுவிட்டு பிரிந்து செல்கிறார். எப்படியும் தமயந்தி அவரது தந்தையை அழைத்துச் சென்று விடுவார் என்றெண்ணி இரவு நேரத்தில் கால் போன திசையில் நடக்கத் தொடங்குகிறார் நளன். அப்போது முன்னர் நளனின் கால்களில் பீடித்திருந்த சனி பகவானும் அவருடன் சேர்ந்தே பயணிக்கிறார். வழியில் ஒரு பெரும் காட்டுத்தீ, அதனுள்ளே கார்கோடன் எனும் சர்ப்பம், அதாவது பாம்பு, தீயில் சிக்கி தவித்தது. நளன் அந்த கார்கோடனை காப்பாற்றுகிறார். அந்த கார்கோடன் எனும் நாகம் அப்போது நளனை தீண்டி விடுகிறது. நாகம் தீண்டிய நஞ்சின் கடுமையினால் நளனின் உடலில் நீலம் பாய்ந்தது. நளனின் உடல் குறுகுகிறது. உனக்கு உபகாரம் செய்த எனக்கு அபகாரம் செய்து விட்டாயே என்று கார்கோடகனிடம் வருந்தினார் நளன். மன்னா, உன்னை எவரும் அடையாளம் கண்டு கொள்ள மாட்டார்கள். உனக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது என கூறி உன் உண்மையான உருவத்தை திரும்ப பெறுவதற்கு இந்த அறிவுரையை போர்த்தி கொண்டால் போதும் என்றது அந்த கார்கோடன். அறவுரியை போர்த்தி கொண்ட நளன் தனது சுய உருவம் அடைந்தார். காட்டுத்தீயின் உள்ளே போராடி கொண்டிருந்த அந்த கார்கோடனை காப்பாற்ற வேண்டி நளன் அதனுள்ளே புகுந்தபோது நளனின் கால்களில் இருந்த சனி பகவானும் கருமை நிறம் அடைந்தார். அதனால் சனி பகவானுக்குரிய வஸ்திரமாக கருப்பு நிற வஸ்திரம் ஆகி போனது. அவரது வாகனம் காகம், அவரது தானியம் எள், அவரது மலர் கருங்குவளை வன்னி, அவரது வஸ்திரம் கருப்பு நிற ஆடை.